தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய தமிழகம் கட்சிக்கு அமைச்சர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். புதிய தமிழகம் கட்சியின் கருத்து கேட்பு கூட்டம் மற்றும் நிர்வாகக்குழு ஆலோசனை கூட்டம் நாமக்கல்லில் நேற்று நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பேசுகையில் டாக்டர் கிருஷ்ணசாமி, வருகிற சட்டசபை தேர்தலில் புதிய தமிழகம் கட்சிக்கு அமைச்சர் பதவி தர முன்வருகிற கட்சியுடன் தான் கூட்டணி என்று அறிவித்துள்ளார். ஆட்சியில் பங்கு கொடுக்கிற கட்சியுடன் தான் கூட்டணி, அதிகாரத்தில் பங்கு கொடுக்கிற கட்சியுடன் தான் கூட்டணி என்று தெரிவித்துள்ளார். இனிமேல் கூட்டணி ஆட்சிதான், தனித்து எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க வாய்ப்பில்லை என்று தெரிவித்துள்ளார். புதிய தமிழகம் கட்சிக்கு அமைச்சர் பதவி வழங்க முன்வருகிற கட்சியுடன் தான் கூட்டணி என்று டாக்டர் கிருஷ்ணசாமி அறிவித்திருப்பது அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவர் கூறுகையில், டாஸ்மாக்கில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்துள்ளது, விசாரணை துரிதப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் கடந்த ஆறு மாத காலமாக சம்பளம் வழங்கப்படவில்லை, மத்திய அரசு தர வேண்டிய நிதி தரவில்லை, அதை பெற்றுக்கொள்வதற்காக தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, மத்திய அரசுடன் மோதல் போக்கை கடைபிடிப்பதாக தெரிவித்தார். மேலும் இடஒதுக்கீடு பற்றி பேசும் பொழுது, தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு வழங்கப்படுகிற பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டில் அருந்ததியருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு பிரித்து வழங்கப்படுவதால் எழுபது சதவீத மக்கள் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஆகவே இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய சொல்லி வருகிற மே மாதம் புதிய தமிழகம் கட்சி சார்பில் பேரணி நடத்தப்படும் என்று தெரிவித்தார். வருகிற சட்டசபை தேர்தலில் அமைச்சர் பதவி புதிய தமிழகம் கட்சிக்கு தர முன்வருகிற கட்சியுடன் தான் கூட்டணி என்று டாக்டர் கிருஷ்ணசாமி அறிவித்திருப்பது திமுக அதிமுக கட்சிகள் வயிற்றில் புலியை கரைத்துள்ளது.